இங்க ஒரு அம்மா சாகிறதுக்கு முன்னாடி தன்னோட பையன் கிட்ட உன்னோட நாலு தங்கச்சிங்களுக்கும் கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ கல்யாணம் பண்ணணும்னு சத்தியம் வாங்கிட்டு இறந்து போயிடுறாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோட ஃபேமிலி பரம்பரை பரம்பரையா பானிபூரி கடை வச்சிருப்பாங்க. அதை தான் இவரும் ரன் பண்ணிட்டே வராரு. அந்த கடையோட பானிபூரியை சாப்பிட்டா ஆம்பளை புள்ளதான் பறக்கும்னு நிறைய பிரெக்னன்ட் லேடிஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே இவரோட பானிபூரி கடையும் ஃபேமஸ் ஆயிடுது. இவரோட முத தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்க வரனால இவரு ஸ்வீட்டனா வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. நம்ம ஹீரோட தங்கச்சியும் காப்பினா கொண்டு வந்து டேபிள்ல வைக்க வரா. அப்ப இந்த பொண்ணு பார்க்க வந்த இந்த மாப்பிள்ளையோட மாமேகாரன் பக்கத்து ஏரியால ஒரு பொண்ணு வீட்டுல பன்னெண்டு லட்சம் வரதட்சணை தராங்களா, நம்ம எல்லாம் அங்க போலான்னு கூப்பிடுறான். இதனா பார்த்த நம்ம ஹீரோ என் தங்கச்சிக்காக பதினோரு லட்சம் தரேன்னு சொல்லியிருந்தேன், ஒரு லட்சம் தானே சேர்த்து தரேன்னு சொன்னாங்க, நானும் பன்னெண்டு லட்சமா தரேன்னு சொல்றான். இதனா கேட்ட மாப்பிள்ளையோட மாமேகாரனும் இங்க நடந்ததனா அவங்க கிட்ட சொல்லி அவங்க பதினாலு லட்சம் தராங்கன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் நானும் பதினாலு லட்சம் தந்துடுறேன்னு சொல்றான். திரும்ப கால் பண்ணி அவங்க பதினேழு லட்சமா தரேன்னு சொல்றாங்கன்னு சொல்றப்ப நம்ம ஹீரோக்கு கோவம் வந்து ஓடி வந்து அவன் கழுத்தையே புடிச்சிடுறான். இதனால இவனோட தங்கச்சிக்கு அதிகமான வரதட்சணை தர முடியாதனால மாப்பிள்ளை வீட்லயும் கிளம்பிடுறாங்க. இவங்கன்னா போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவோட மூணு தங்கச்சியும் அவங்க சாப்பிட்டு மீதி வச்சுட்டு போன அந்த மூணு சம்சாக்கு மூணு பேருமே அடிச்சுக்கிறாங்க. இதனா பாக்குற நம்ம ஹீரோவும் இந்த மூணு பேரையும் எப்படி கட்டி கொடுக்க போறோம்னு யோசிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த பொண்ணோட அப்பா வந்து உனக்கு ஆறு மாசம் தான் டைம், அதுக்குள்ள உன் தங்கச்சிங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, அப்படி இல்லைன்னா என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
இந்த காபிக்கு ரகுவரனுக்கு அசிஸ்டண்டா
இதனா பாக்குற நம்ம ஹீரோக்கும் என்ன பண்றதுன்னே புரியல. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமஸான புரோக்கரை போய் பார்த்து நான் கொடுக்கிற வரதட்சணைக்கும் என் தங்கச்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையை காட்டுங்கன்னு சொல்றப்ப அதிகமா செலவாகும்னு சொன்னனால நம்ம ஹீரோவும் ஏகப்பட்ட வேலை பார்த்து அந்த பணத்தை ரெடி பண்றாரு. ஒரு வழியா நம்ம ஹீரோவோட தங்கச்சிக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லபடியா கல்யாணமும் முடிஞ்சு நம்ம ஹீரோவும் தங்கச்சியை வழி அனுப்பி வைக்கிறாரு.